மாமாயன் அப்படின்னா சுலபனாக இருக்கக்கூடியவன், மாதவன் அப்படின்னா நாச்சியார் கேள்வனாக இருக்கக்கூடியவன், வைகுந்தன் அப்படின்னா ரொம்ப உயர்ந்தவன். அப்ப எளிமை அப்படின்னு சொல்லி பகவானுடைய திருநாமம் எளிமைக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் எல்லாத்தையும் சொல்லணுமா. அடுத்து நாச்சியாரோட கூட இருக்கக்கூடியவன், அதுக்காக ஒரு ஆயிரம் திருநாமத்தை சொல்லணுமா. பகவானுக்கு இருக்கக்கூடிய மேன்மை, அவனுக்கு இருக்கக்கூடிய உயர்த்தி, அவனுக்கு இருக்கக்கூடிய பரத்வம், இதெல்லாத்தையும் ஒரு ஆயிரம் திருநாமத்தால சொல்லணுமா. அதனால எளிமைக்காக ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம், மாய மாயாதவனான திருமகள் கேள்வனுக்காக ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம், அடுத்து வைகுந்தநாதனுக்காக ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமமா. அதனால மாயா மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்னு. பகவானுடைய ஒரு திருநாமத்தை சொல்லக்கூடாது, பல திருநாமத்தையும் எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேணும். அப்படி இருக்கக்கூடிய கண்ணனோடு நாமும் சேர வேணும். அதனால வந்து சேருவாய் என்று இப்பாசுரத்தினாலே மாமான் மகளே என்கிற பெண்ணை எழுப்புகிறாள்.